ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க?
ஹாய், டீ குடிக்கிறோம்.
எனக்கு டீயே?
நீ தான் டீயே குடிச்சதில்ல சின்ன பிள்ளையில இருந்து.
ம் டீக்கு என்ன தொட்டுக்க?
வறுக்கி.
ம் இந்த வரைக்கும் தான் பிடிக்குமா உனக்கு? ம் இந்த ஒரு
ம் இந்த வரைக்கும் தான் இந்த ஊர்ல கிடைக்கும், வேற எதுவுமே கிடைக்காது.
வேறு வரைக்கும் கிடைக்காது.
எங்க ஊர்ல எல்லாம் விதவிதமா இருக்கும் சேலத்துல வறுக்கி.
ம் அப்போ உங்கள் ஊருக்கு போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வரைக்கும் சாப்பிட்டு வா. ம்
டீ குடிக்கிறது இங்கேருந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போய் நான் ஒரு டீ குடிச்சிட்டு வரணும்.
ஆமாம். பாப்பா, நீங்கள் என்ன குடிக்கிறீங்க? பாலா?
பாலா? பாலா இந்த கலர்ல இருக்கு டீ.
டீ. பால் டப்பில் டீயை ஊற்றி குடிச்சிட்டு இருக்காங்க. டெய்லியும் இவங்க இப்படி தான் குடிப்பாங்க. ஒரு ஹாய் சொல்ல. ஹாய் கூப்பிடு, அவங்களுக்கும் டீ குடிக்கலாம் வாங்க அப்படின்னு.
வாங்க டீ குடிக்கலான்னு கூப்பிடு.
ம் பாருங்க, ஒரு யூடியூபர் இப்படி தான் டீ குடிப்பாங்க.
அது மணி எத்தனை
மணி என்ன? மணி ஒம்போதா ஒம்பரையா?
பாரு, நல்லா ஃபோனில் பாரு.
ஆ மணி ஒம்பதரை.
ஒன்பதரை மணிக்கு டீ குடிக்கிறேன்.
ம் ம் பார்த்துங்க.
ஏந்திச்சது எட்டு மணிக்கு. டீ குடிக்கிறது ஒன்பதரை மணிக்கு, சாப்பிட்றது பன்னெண்டு மணிக்கு காலையில் சாப்பாடு.
உங் உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க? ஆறு மணிக்கு எழுந்திருப்பீங்க. மிஞ்சி போனால் ஏழு மணி. அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற மாரி இருந்தால் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்க. இங்கே உனக்கு எந்த வேலையும் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டு நீ ஜாலியாக லேட்டாக எழுந்திரிக்கிற, நல்லா தூங்கிவிட்டு.
சும்மா ஒரு நாலு துணி துவைக்கணும், அந்த துணியை துவைச்சிட்டு போய் அம்மா வீட்டில் சாப்பிட வேண்டியது தான்.
ம் ம்
அம்மா வீட்டில் சமைச்சு வச்சுருவாங்க, அங்கே சாப்பிட்டுக்கிறது. நம்ம வீடியோஸ் எடுக்க டைம் சரியாக போயிடுது.
சரியாக போயிடுது. பாப்பா பாருங்கள், இப்படி தான் டீ குடிப்பாங்க டெய்லியும். ஆ பால், அது டீயு.
அது டீயே,
வெள்ளையாக இருந்தால் தான் பால். ம் ஆ இன்றைக்கி என்ன தெரியுமா?
பால் இல்லை.
சிக்கன்.
சிக்கன் தான் எடுத்துட்டு வந்தியா?
மட்டன் எடுக்கலன்னு போனால் கடையில் சரியான கூட்டம். ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. பத்து கிலோ இருபது கிலோ முப்பது கிலோன்னு ஆர்டர் வந்துக்கிட்டு இருக்குது. நான் அவனுக்கு தான் வெட்டி கொடுத்துட்ருக்கான்.
ம்
நமக்கு நின்று நின்று பார்த்துட்டு
ஏன் அவ்வளோ ஆர்டரு?
அதனால் அப்புறம் நான் வந்துட்டு நாலு மணி நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் ஏன் இன்னைக்கு தான் எதுவும் விசேஷமும் இருக்காதே, ஆடி மாதம்.
சிக்கன் வந்து ஒரு ஒன்றரை கிலோ எடுத்து வந்தேன்.
ம்
ஒரு கிலோ இரநூறுவா, ஒன்றரை கிலோ முந்நூறுரூவா.
ம்
உங்கள் ஊரெலாம் சிக்கன் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த ரேட்டு தான்.
ஆமாம்,
மட்டன் தான் எப்பயுமே எடுப்போம். போன வாரம் கூட எடுக்கலைன்னு நினைக்கிறேன்.
எடுக்கலையா?
அதுக்கு முந்தின வாரம் தான் எடுத்தது.
ம்
சரி மட்டன் எடுக்கலான்னு போனால் கடைசியில் ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு.
ம்
ஏன்னா அந்த ஒரு கிலோ தான் கொஞ்சம் கறி நல்லாயிருக்கும். மற்ற கடையில் எடுத்தோம்னா ஏமாற்றிடுவாங்க.
பழசெல்லாம் போடுவாங்க.
வயசான ஆளை வயசான கிடாவை போட்டு அறுத்து நமக்கு கறியாக கொடுத்துருவாங்க. நல்லா இருக்காது, நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு.
வயசான ஆடு நல்லா இருக்காதா? ஆ
அது இல்லாமல் பழசை கூட கொடுக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த கறியை கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுனா கண் மூடியாக அறுப்பாங்க, அந்த கறியை கொடுப்பாங்க நமக்கு.
கண் முன்னாடியே கழுத்தை அறுத்து எல்லாம் சுத்தம் பண்ணி.
ஆமாம்.
ஓகே,
அதனால் அந்த கடையில் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் வேறு கடையில் வாங்குறதுக்கு விருப்பம் இல்லை.
ஏதோ ஒன்று கறின்னு இருந்தால் போதும்.
திரும்பி வந்தாச்சு. சரி சிக்கன் மட்டும் இன்றைக்கி போதும், நாளை மறுநாள் மட்டன் எடுத்துக்கலாம்.
எனக்கு சிக்கன் தான் பிடிக்கும்.
ஏன்னா பல்லு இல்லாத கிழவி அவங்க சிக்கன் தான் சாப்பிடுவாங்க, மட்டன் கடிச்சு சாப்பிட முடியாது.
என் பல்லு
அது முன்னாடி தான் நாலு பல்லு இருக்குது, பின்னாடி இருக்க உள்ளே இருக்க எல்லா பல்லும் போயிடுச்சு.
என்ன
ம்
இப்படி என்னை அசிங்கப்படுத்துறிய?
ம்
ம், வெரி குட். எல்லாத்தையும் குடிச்சிட்டா பாப்பா, டீ எல்லாத்தையும் குடிச்சிட்டா.
ம் சரி, முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லாத போயிட்டோமே, சொல்ல.
ம், என்னன்னு?
இது வந்து எங்களுடைய ரெண்டாவது சேனலுங்க.
ஆமாம், நான் யாருன்னு தெரியுதாங்க?
ம் ம்
இது வந்து எங்களோட ரெண்டாவது சேனல். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நிறைய வீடியோஸ் வரும், ஷார்ட்ஸ் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாத பாருங்கள்.
ம்
ஓகே, பாய்.
சேனல் நேம் சொல்லவே இல்லையா?
அம்மா அப்பா.
ம் அதை மெயினாக சொல்லணும்ல. ம் சரி, தொடர்ந்து வீடியோஸ் வரும் பாருங்கள். முதல் சேனலுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதேமாதிரி ரெண்டாவது சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
ஆமாம்.
ம் நன்றி, வணக்கம்.